அப்படி பரப்பதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாண்புமிகு முதலமைச்சர் நினைத்திருந்தால் இங்கே இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்களை, மூத்த அமைச்சர்களை, கழக பொதுச் செயலாளரை இதற்கு பதிலளிக்க அனுமதித்திருக்கலாம். அவர்களும் சக மனிதர்கள் தானே. உணர்ச்சி வயப்பட்டு ஏதாவது தவறாக பேசிவிட போறார் என்பதற்காக மூத்த ஒரு IAS அதிகாரி அமுதா அவர்களை நியமனம் செய்து, அதே போன்று நம்முடைய ADGP சட்டம் ஒழுங்கு திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களை அனுப்பி இப்படி வதந்தி பரவி கொண்டிருக்கிறது, உலக தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய பதட்டம் தொற்றிக் கொண்டிருக்கிறது, அதனால் தயவு செய்து இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும், உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்திற்கு சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பாக இருக்கிற முதலமைச்சர் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர்களை சந்திப்பை நடத்தி அங்கு ஏன் மின்சாரம் நிறுத்தப்பட்டது, அங்க ஏன் மின்சாரம், இவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் டிரான்ஸ்பார்மர்ல ஏறான், ஏறி உட்காடுறான். நம்மளாம் கூட்டம் போனா இங்க இருக்கிற எல்லா தலைவரும் அதிமுக உள்ளிட்ட எல்லா தலைவருடைய கூட்டம் சேர்ல தான் போய் உட்காரோம். டிரான்ஸ்பார்மர்ல ஏறி உட்காராது, கரண்ட் கம்பி பிடிச்சி தொங்காது, மரத்து மேல ஏறி தொங்காது, குடிசை வீட்டுல மேல ஏறி நிக்காது, ஓட்டு ஓடு இருக்காது, உடஞ்சு உள்ள வந்தா செத்து போடுவான்னு தெரியாத அந்த ஓட்டுல ஏறி உட்கார மாட்டான். அப்படி உட்கார்ற ஒரு ரசிகத்தன்மை உள்ள ஒரு மடையர் கூட்டத்திற்கு தலைவராக இருக்க வேண்டியவர்கள் இருந்தவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய படுகொலை இது. ஆனால் என்ன சொல்லப்பட்டது அரசியல் காரணங்களுக்காக? முழுக்க முழுக்க திட்டமிட்ட படுகொலை, முழுக்க முழுக்க ஒரு நபரை, தனி மனிதரை குறிவைத்து. ஒண்ணு இல்ல, மாநாடு நடத்திருக்காரு, மிச்சம் இருக்கிற பாட்டில் அவங்க கரூர் மாவட்ட திமுக அதை ஒட்டியிருக்காங்க. நைட் 2 மணிக்கு ஹாஸ்பிட்டல்ல தண்ணி இல்ல, குழந்தை சொல்லிச்சுன்னு உடனே அலுவலகத்தில் போய் எடுத்தா பண்ணாங்க. அதுல அவரு மாநாட்டுக்கு அந்த மீந்த பாட்டில் ஸ்டிக்கர் ஒட்டிருக்காரு, என்ன தவறு? அதை போய் கொடுத்தது அரசியல் என்று பேசக்கூடிய இதுதான் அரசியல். எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் 10 குழந்தைகள் செத்து கிடக்கிறது, அதை பார்த்து விட்டு அந்த குழந்தைகளை எல்லாம் பார்த்த யூனிஃபார்மோட பார்த்த அந்த அமைச்சர் சக அமைச்சரிடத்திலே சொல்லி, முன்னாள் அமைச்சரிடத்திலே, மாவட்ட கழக செயலாளரே சொல்லி கதறி கண்கலங்குகிறார். அதை ஒரு தலைவர் அதை எவ்வளவு கேவலமாக, எவ்வளவு கொச்சைத்தனமாக இவர்கள் பேசி வெளியிடுகிறார்கள், அறிக்கை வெளியிடுகிறார்கள், தொலைக்காட்சிகளை சந்திக்கிறார்கள் என்றால் இதுதான் கேடுகட்ட அரசியல், இதுதான் நாகரிகமற்ற அரசியல், இதுதான் பண்பாடற்ற அரசியல். இந்த அரசியல் தளத்தில் நானும் ஒரு இயக்கத்தின் தளபதியாக, ஒரு தலைவராக, ஒரு தமிழ்நாடு விடுதலை படை போன்ற இயக்கம், புலிகள் போன்ற இயக்கத்தை ஆதரித்த ஒருவன் அந்த அரசியலை தூக்கி எறிந்து விட்டு ஓட்டு அரசியலுக்கு, ஜனநாயக அரசியலை நம்பி வந்து இன்றைக்கு 3வது முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறேன். இந்த சாக்கடை அரசியலை நான் நீடிக்கிறேன் என்பதை எண்ணி நான் வருத்தப்படுகிறேன். சரி, எங்க அரசியல் நிலைமை இப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய மக்கள் இப்படி புரிதல் இல்லாமல் இவர்களுக்கு பின்னால் அணிவகுக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு அந்த தலைவன் செய்தது தவறு என்று 50 குடும்பத்திலிருந்து ஒருவர் கூட சொல்ல முடியாத அரசியல் செய்யப்பட்டிருக்கிறதை நான் அறிவேன்.